யாரப்பனே?
ஆளு கிடைக்காம திருறேன்.
எதுக்கு?
உங்களுக்கா?
பிணையிறதுக்கு தான்.
என்ன சொல்றீங்க? நம்ப முடியாமையே சொல்றீங்களே.
ஆச்சரியமா இருக்கு. ஏய்,
விக்ரம்,
யார் அப்பனேன்னு கேட்டேன்.
யாருக்கும் இன்னும் அப்பன் ஆகவில்லை என்று சொல்கிறேன்.
எப்ப அப்பா ஆவீங்க?
கல்யாணம் பண்ணாத்தானே அப்பா ஆக முடியும்.
கிறுக்கனா நீ?
என்ன சுவாமி,
கல்யாணம் ஆனோன்னு ஒரு ஆண்மகனுக்கு என்ன பட்டம் தெரியுமா?
என்ன பட்டம்?
கணவன்கிற பட்டம் தான் வரேன்.
ஆமா
பெண்மணியாளுக்கு மனைவிங்கிற பட்டம் தான் வரேன்.
ஆமா
எப்ப பாரு கணவன் மனைவிங்கிற பட்டத்தோட மறு மறுபட்டம் வராது.
ஆமா ஆமா.
எப்ப அப்பாங்கிற பட்டம் வர?
ஏன் பொண்டாட்டி பிள்ளை பத்து ரூபா பிள்ளை பத்தோன்னா அப்புறம் அப்பான்னு தானே கூப்பிடும் பிள்ளை. அது என்னது?
அது எப்படி அடுத்தவங்களுக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நீ அப்பான்னு சொல்ற?
அடுத்தவனா பிள்ளை பார்க்கிறேன், நான் தானே பிள்ளை பார்ப்பேன். ஏன் பொண்டாட்டி நான் பிள்ளை பார்ப்பேன், நீங்க என்ன?
எப்போ பிறக்கிறது யாருக்கு?
ஆமா, வைக்கிறது என் பொண்டாட்டி தான் வைப்பேன், நானா வைப்பேன்?
தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும்
வாய் வயிறு வேற என்னாங்க.
அதுக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நீ எப்படி அப்பாவாவ?
அவளாவா வைப்பான் வைப்பா நல்லா. நாங்க போய் உதவி பண்ணணும்,
என்ன ஆகுது ஒண்ணு?
இந்த இது பண்ணுவோம். நானும் என் பொண்டாட்டியும் குடும்பம் நடத்துவோம்.
என்ன களைய களை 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 எடுத்திய?
எடுப்போம் எடுப்போம்.
இல்லை கரும்பு நட்டிய?
அதெல்லாம் பகல்ல.
கருது அறுத்திய?
ஆ அதெல்லாம் பகல்ல பண்ணுவோம்.
கடலை போட்டியா?
ஆ கடல்ல நிறைய கொஞ்சம் நெஞ்சமா.
இன்னும் போட்டுக்கு தானே இருக்க?
ஐயா அதெல்லாம் இல்லை, இப்போ ரெண்டு திருத்திட்டேன் திருந்திட்டேன்.
இப்போ காடெல்லாம் சும்மா உள்ள இடங்க.
நான் இப்போ சும்மா தான் கிடக்கு. ஆமாம், காடு எங்கே இருக்குது? அம்புன்னு புதர் மண்டி போய் கிடக்கு. இங்கே.
நீங்கள் உள்ளே இருக்கிறதுனால தெரியலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வெளியில் இப்படி கிராமங்களுக்கு பறந்து விரிந்த இடத்துக்கு வாங்க, அப்போதான் நிறைய வயல் காடுகள்லாம் இருக்கேன்.
ஆ சரி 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 போடுவோம்.
அங்கே கடலை போடுங்க. ஆ,
கடலை போடுவோம்,
சமைச்சு போட்டியா?
சமைச்செல்லாம் போடுவோம் போடுவோம். பொண்டாட்டிக்கு சமைச்சு ஆ விளக்குவோம்ல, சாப்பாடு போடுவோம்.
பாத்திரத்தை விலைக்கு போட்டியா? சாப்பாடு போட்டியா? விரிச்சு போட்டியா?
ஆ விரிச்சு அது இப்போ தான் எடுத்துக்காரு, இரிச்சு போடுறதா
விரிச்சுனா பாய் விரிச்சு போட்டியா அவன் மனைவிக்கு?
அதுதான் விரிச்சு போட்டதா, அவ்வளோதான். ஏதாவது புரியுதுல்ல? அப்புறம் என்ன,
காலை அமுக்கி விட்டியா?
அங்கேதான் ஆரம்பிக்கும். அவன் கால் அமுக்கிறது. இப்போதான் பாயிண்ட்டுக்கு வர்றாரு. சவாஸ்.
கையை அமுக்கி விட்டியா?
அப்படி மேலே வாங்க, மேலே வாங்க. கா
ஏய், பிள்ளை பிறக்கிறதுக்கு விரிச்சு போட்டா, சமைச்சு போட்டா, விலைக்கு போட்டா எப்படியா பிள்ளை வரங்க?
ஐயா அப்படியா பிள்ளை இருக்கா?
ஆ,
நானும் என் பொண்டாட்டியும் குடும்பம் நடத்துவோமா இல்லையா?
குடும்பம்னா
குடும்பம் என்ன சாமி இப்படி குடும்பம்?
ஏப்பா
சாமி யாரு?
அவர் தான் குடும்பம் நடத்துறாரு, அந்த அவர் தான்.
அவர் தான் குடும்பம் நடத்துறாரு.
அப்படின்னா பிள்ளை மனைவி எல்லாமே ஒன்றா இருந்து சாப்பாடு ஆக்கி என்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி போட்டு குடும்பம் நடத்துறது அதானே?
அப்படி இல்லை சாமி. இப்போ இப்போ கல்யாணம் பண்றாங்கல்ல, கல்யாணம் பண்ற அன்னைக்கு எனக்கு என் பொண்டாட்டிக்கும் முதராத்திரின்னு ஒன்று வைப்பாங்க.
ஆமாம். அப்படின்னா
முதராத்திரி ஃபர்ஸ்ட் நைட்.
அப்புறம் சாமியாருங்க புரியுற
ஆ, பெண்களுக்கு எத்தனை ராத்திரி?
அது பொம்பளைங்களுக்கு ஒன்பது ராத்திரி.
ஆ, ஏன் நவராத்திரி பூஜை இருக்காங்க தெரியுமா?
எதுக்காக?
மாங்கல்யம் நிலைக்க வேண்டும், கணவன் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும், குடும்பம் சேமமாக இருக்க வேண்டும்.
ஆமா ஆ
அதுக்காகத்தானே நவராத்திரி பூஜை இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
பெண்களுக்கு நவராத்திரி ஒன்பது ராத்திரி, ஆண்களுக்கு எத்தனை ராத்திரி?
சரி சரி சரி. ஒரே ராத்திரி தான்
எல்லா ஆண்களுக்கும் முதல் ராத்திரி என்பது சிவராத்திரி தான்.
சிவராத்திரி, ஒரு ராத்திரி தான்.
அதானே முதல் ராத்திரி.
ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் எப்படி நீங்க கல்யாணம் பண்றத முதல் ராத்திரிங்கிறீங்க?
அப்புறம் நான் கல்யாணம் பண்ணது ரெண்டாவது ராத்திரியா? முதல் ராத்திரிக்கு வேற ஒருத்தன் கூட்டி போவானா? என்ன சாமி இப்படி போயிறிய?
தம்பி கோவப்படாம சொல்லணும்.
சரி சொல்லுவண்ணே.
நான் பூமியில இருக்கவன், நீங்க நீங்க நான் தேவலோகத்தில் இருக்கவன், நீங்க பூமியில இருக்கவர்.
சரி. ஆமா ஆமா ஆமா.
இங்க நடக்கிற விஷயத்தை உங்கள்கிட்ட தான் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
அப்படியா?
நீங்க தேவலோகம் வந்துட்டீங்கன்னா அங்கே என்ன நடக்குதுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன்.
அப்ப
நீங்க எதை விளக்கமா கோவம் இல்லாம சொல்லணும்.
இப்ப கருத்து பரிமாற்றம் பண்ணிக்கிறோம்.
மோ முதலாத்திரிங்கிறீங்களே, சிவராத்திரியை தானே நாங்களாம் முதராத்திரிமா.
இல்ல இல்ல சாமி,
நீங்க முதராத்திரின்னு சொல்றீங்களே, அது எதுன்னு கேட்கிறேன் நான்.
அது எல்லாருக்கும் வர்றது சிவராத்திரி முதல் ராத்திரி.
ஆ,
நானும் என் பொண்டாட்டியும் சந்திக்கக்கூடிய முதல் ராத்திரி அது
ஓஹோ, இருவரும் முதல் முதலிலே சந்திக்கும் ராத்திரி.
சந்திக்கிற ராத்திரி.
சரி,
அன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க ரெண்டு பேருக்கும் சாந்தி முத்திரை வைப்பாங்க.
என்னது
சாந்தி முகூர்த்தம்,
தம்பி, நீங்க பூமியில இருக்கீங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கக்கூடாது. அதுக்கு பேர் முகூர்த்தம்னு சொல்லுங்க.
முகூர்த்தம் தான் முகூர்த்தம், சாந்தி முகூர்த்தம்.
மூத்தரம்னு சொல்றீங்க, முகூர்த்தம் அப்படி சொல்லுங்க.
ஆமா, சாந்தி முகூர்த்தம் வைப்பாங்க.
சரி. ஆ,
அப்ப என்ன பண்ணாங்க, கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் வைப்பாங்களா? அப்ப பார்த்தீங்கன்னா நான் என்னை கொண்டு முதல்ல அறைக்குள்ள உட்கார வச்சிருவாங்க.
எதுக்குள்ள?
அரை அறைக்குள்ள உட்காந்துருப்பேன்.
சரி,
அறைக்குள்ள நான் உட்காந்துருப்பேன். அங்கே வந்து நான் பழம் வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பேன்.
பழம்னா
வாழைப்பழம் வச்சிருப்பேன்.
பழங்கள் எல்லாம் நீங்க வச்சிருக்கீங்க.
பழங்கள்லாம் இருக்கும், முக்கியமாக வாழைப்பழம் வச்சுருப்பேன். ஆமாம், அங்கே அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுவாங்க, அது கையில் செம்பில் பால் கொடுத்து அனுப்பி விடுவாங்க. அவன் வந்து உள்ள அவள் பால் கொண்டுட்டு வருவான், நான் பழம் வச்சுக்கிட்டு இருப்பேன், அவள் பால் கொண்டு வருவான். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பாலும்பும் பழம்பும்பும் சாப்பிடுவோம். என்ன சாமி?
என்னது? பாலும்
பாலும்பும் பழமும்பும்.
பாலும் பழமும் அப்படி சொல்லு.
ஐயோ, அது ஒரே ஒரு பழம், கொஞ்சோண்டு பால், அதுதான் பாலும் பழமும். நான் ஒரு சீப்பு பழம் ஒரு செம்பு பால், இது நிறைய இருக்கா இல்லையா?
பாலும்
அதனால இது வந்து பாலும்பும் பழமும்பும்.
சரி, பால். சரி, என்ன என்ன?
ஆமா ஆமா. நாங்க அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப அப்படியே ராத்திரி ஆயிரும்.
சரி,
ஒருத்தரை பத்தி ஒருத்தர் பேசிக்கிட்டு அப்படியே ஒருத்தர் பக்கத்துல ஒருத்தர் வந்து ஒருத்தர் கையோ அப்படியே ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு அப்படியே ரெண்டு பேரும் அப்புறம் பிள்ளை பிறந்துருச்சாமே.
மயிலாட வளர்க்க புள்ள, ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு படுத்தா புள்ள எப்படிடா வளர்க்க?
கைய பிடிச்சாவா பிள்ளை பிறக்கும்? இது பண்ணுவோம் சாமி. அது என்ன வேணும்,
அண்ணன் அவருக்கு தெரிஞ்ச சொல்றாரு, தெரியல.
என்ன பண்ணுவான்?
விளக்கமா சொல்லுங்க எனக்கு, இல்லைன்னா அவரை கூப்பிட்டு நான் விளக்கம் கேட்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
இப்ப விளக்கமா சொல்லணும்னா இப்ப இதுக்கு அவசரத்துக்கு ஆளு கிடைக்கல. கிடைச்சா நாங்க ஆமா கிடைச்சிச்சுன்னா எங்கனையாவது உங்கள்கிட்ட செஞ்சு காமிப்பேன்.
அதை கூட கூட்டி செய்ய சொல்லுங்க, நான் பார்க்குறேன். ஆ, செஞ்சு காட்டுங்க.
ஆமா, எது அதை இது அதையும் பார்க்கறதுக்கு தயாரா இருக்கா?
அது செய்வினை செயற்பாட்டு வினை.
இல்லை சாமி, இப்போ சரி நான் என்னத்துக்கு போய் செய்வேன் செய்கிறேன்.
செய்வனை செய்வீங்களா?
ஆமா இல்லை சாமி, பிள்ளை பிறக்குமியா, நானும் என் முன்னாடியே குடும்பம் நடத்துவோம், பிள்ளை பிறக்குமியா, என்னைய அப்படி போட்டு கொலையா கூட நான் என்னத்தையாவது சொல்லித்தலையோ ஊரில் என்னை இருந்து நாலு பேர் கேள்வி கேட்க என்னை வம்பிழுத்து விட்டுக்கிட்டு இருக்காரு இப்போ.
இங்க வரல இருக்கு, வெளியில எப்படி சொல்றதுன்னு உங்களுக்கு தெரியல.
ஆமா, அது ஆமா என்ன செய்ய வருதுன்னு.
இங்க பாருங்களேன், ஒரு குழந்தை பிறக்கும் தருணத்தை பேசுறீங்க.
சரி,
இப்ப பொண்டாட்டி உங்க பொண்டாட்டினால பிள்ளை உங்க பிள்ளைங்கிறீங்க, அவ்வளவுதானே?
அதுதான் அதுதான், அவ்வளோதான். பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி, அப்புறம் பிள்ளை ஏன் பிள்ளை தான்.
பொண்டாட்டி ஆ பொண்டாட்டி என்னீங்களா?
ஆமாம், போடுறேன், பாலும் பழம் கொடுப்பான், தன் பிள்ளை தானா வளருமாங்க.
சாப்பாடு போட்டீங்களா? பாலும் பழம் கொடுத்தீங்களா? ஊராம்பிள்ளைய ஊட்டி வளர்த்தாத்தேன் அப்படி சொல்லுங்க.
ஆமாம்,
ஊராம்பிள்ளை என்பது உன் மனைவி.
மனைவி.
உன் மனைவிக்கு என்னென்ன ஊட்டி வளர்க்குறியோ உள்ள இருக்க பிள்ளை தன்னால் வளர்ந்துக்கிட்டுங்க உன்னுடைய பிள்ளை.
ஆமாம்
இல்லை ஊராம்பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தன்னால் வளரும்.
ஆமாம், ஏன் பொண்டாட்டி ஏன் பிள்ளை.
பொண்டாட்டி யார்? பொண்டாட்டி பிள்ளை யார் பிள்ளை அப்படி சொல்லுங்க.
சவாஷ்.
உங்க வீட்டில் ஒரு மாங்கன்னு வைக்கிறீங்க, யார் மாங்கன்னு?
ஆமாம் ஆமாம், ஆ எங்க வீட்டு மாங்கன்னு தண்ணி ஊற்றுவோம், உரம் போடுவோம், ஆ பூவாகும், பிஞ்சு வைக்கும், காய்க்கும், பழுக்கும்.
தண்ணி ஊத்துறீங்களா? உரம் போட்டீங்களா? பெருசாச்சா? பூவாச்சா? பிஞ்சு வச்சுச்சா? காயாச்சுச்சா? பழம் பழுத்துச்சா? விற்க போறீங்க, என்ன பழம்னு கேட்குறாங்க.
சரி, ஆ மாம்பழம்னு சொல்லுவேன்.
நீங்க என்ன சொல்லுவீங்க? ஏன் ஓம்பழம்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதை
ஆமா, ஏன் பழத்தை ஊத்திட்டு நான் சும்மா தெரிய போறேன். ஏன் சாமி மாம்பழத்தை மாம்பழம்னு தான் சொல்லுவாங்க.
மாம்பழம். அப்ப மாம்பழத்தை மாம்பழம் தானே சொல்ல முடியும்.
அப்புறம் என்ன,
அப்படின்னா உன் மொண்டாட்டி பிள்ளை உன் மொண்டாட்டி பிள்ளைன்றா சொல்லணும், ஓம் பிள்ளைன்னு எப்படா சொல்ற?
அவ நாம பிள்ளை பார்த்தா நாம் இப்ப சாமி, இப்ப மாமரத்து இருக்கே, அதுல என்ன தண்ணியை வேணாலும் பாய்ச்சலாம்.
ஆ ஆ
குளி.
பழம் பழுத்துற.
ஆமா, மாமரத்துல என் கண்ட தண்ணியை பாய்ச்சலாம், பழம் பழுத்துரும்.
ஆ ஆ பழம் பழுத்துற. ஆ
ஆனா ஏன் முண்டாட்டிட்ட ஆமா, நான் மட்டும்தான்.
ஆ
சரி,
இங்க பாருங்களேன், விவரம் பாருங்க. உங்களுக்கு கொஞ்சம் சொல்ல தெரியலன்னு நினைக்கிறேன்.
ஆ
அதாவது விவரம் பக்குவத்தோட சொல்ல தெரியல.
ஆ
அந்த பக்குவம் என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுங்க.
சொல்லுங்க.
ஒரு குழந்தை எப்படி வயிற்றுக்குள்ளே உள்ளே போனது, எப்படி வெளியிலே வந்தேன், எப்படி வாழ்ந்தேன், எப்படி சாதனைகள் புரிந்தான், எப்படி கடைசியில செத்தேன்.
ஓ சித்தா ஏ
அருமையான விளக்கம், உடற்கூட்டு வண்ணத்திலே சொன்ன விளக்கம்.
ஆஹா,
நான் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன் தயாராக இருக்கிறேன். அதற்கு தாங்கள் கேட்பதற்கு தயாராக இருந்தால் நான் சொல்வதற்கு தயாராக.
நல்லா நான் தயாரா இருக்கேன் சாமி. ஆமா ஆமா ஆமா, ஆ ஆ
பாருங்களேன், ஒரு குழந்தை எப்படி வயிற்றுக்குள்ள போச்சு, எப்படி வெளியில வந்துச்சு, எப்படி வாழ்ந்தா, எப்படி செத்தாங்கன்னு சொன்னா பாருங்க. உடற்கூட்டு வண்ணத்திலே
ஆமா ஆமா.
ஒரு மனமாது ஒரு மனமாகி இன்ப சுகந்தர் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய வந்து ஊரு சுரோர்ந்த மீது கலந்து பணியில் ஓர்வாதி சிறுதிலி மாது பண்டில் வந்து புகுந்து திரண்டு பதும வரம்பு கபடம் வந்தன்று பார்வை மெய்வாய் செவி காலில் என்ற உருவமாகி உயிர் வளமாது ஒன்பது ஒன்று நிறைந்த மலது யுதர மகன்று புவியில் விழுந்து யோகமாறும் நாளும் அறிந்து மயிலை சென்னை தரப்பனை ஆடை மண்பட உந்தி உதைந்து கவிழ்ந்து மடமில் கொங்கை அமுத வரைந்து ஓரறிவு ஈரறிவு வாகி வளர்ந்து ஒளி நெகுரை இதில் படவாறு வந்து முகந்திர வந்து தவழ்ந்து மடியிலிருந்த மழலை மொழிந்து வாவரு போவன நாம விளம்ப உடைமணியாடு இறைவிடமாடு உண்பவர் தின்பவர் தங்களோடு உண்டு தெருவிலிருந்து புழுதி அணைந்து தேடிய பாலகர்களோடு ஓடி நடந்து அஞ்சு வயதாகி விளையாடிய உயர்தர ஞான குரு உபதேச மூத்தமினின் கலை கரையும் கண்டு வளர்மலை என்ற வளர விளம்ப வாழ்வதனாறு பிராம வந்து மயிர் முடியது இருபது நீலே வண்டமிழ் தண்டனை கொண்டு முனைந்து மணிமொழி நங்க மணிகள் அணிந்து மாகதர் போகதர் கூடி வணங்க மதன சருவ மணிமணமோக மங்கையர் கண்டு மரண்டு திரண்டு வலிய வரைந்து சுழிய வரைந்து மாமையில் போலவர் போவது கண்டு ஓர்பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்பு மணியனே நீ ஆளுமை என்று ஒரு மனிதன் இப்படித்தான் பிறந்தான், இப்படித்தான் வாழ்ந்தான், கடைசியில் இப்படித்தான் செத்தான்.
அருமையா உடற்கூற்று வண்ணத்திலே எடுத்துக்காட்ட சொன்னாலே, ஓர் விடு நீரும் இல்லாத உடம்பை நம்பும் அடியேனை இனி யாருமே கடைசியில போய் சேர்ந்தவன ஒருபடி சாம்பல் தானே, அந்த பிடி நீர் தானே, இதுக்கு ஏயா இவ்வளவு சண்டை சச்சரவு வம்பு வழக்கு இதெல்லாம் எதற்கென்று அழகா உடற்கூற்று வண்ணத்தில் சொன்னார்களே, அதைத்தானே சொல்ல வர்றீங்க.
நான் என்னத்தையா நீங்க கேட்கறீங்களாக்கும்னு நினைச்சிட்டு இவ்வளவு நேரம் குழம்பிக்கிட்டு இருக்கேன்.
வேற
பிள்ளைய கொண்டு எப்படி என் பொண்டாட்டியில கொடுத்தேன்னு கேட்கறீங்களா?
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இப்பதான் எனக்கு கேள்வியா புரியுது.
இப்ப புரியுதுல்ல உங்களுக்கு?
பிள்ளை எப்படி பிறக்கும் எப்படி பிறக்கும்னா நான் என்ன என் பொண்ணு எனக்கு என் பொண்டாட்டிக்கு பிள்ளை வளர்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க உங்களுக்கு தகுந்த விதத்துல பதில் சொல்லுங்க பார்க்கலாம்.
எப்படி கொண்டு போய் கொடுத்தேன்னு கேட்குறீங்களா?
ஆ ஆ சொல்லுங்க.
இப்ப சொல்றேன் சாமி. என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி அவங்க ஆத்தா வீட்டுல இருந்து எங்க வீட்டுக்கு வருவாள்ல, எங்க வீட்டுக்கு வர்றப்ப அவங்க வீட்டுல இருந்து வர்றப்ப ஒரு பை கொண்டாருவா.
ம் ஆ பையனா
பை ஒன்று கொண்டாருவா,
என்ன என்ன பையது?
தோல் பை.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆ
ஆமா, தோல் பை அவ கொண்டாருவான். கொண்டாந்தா நான் என்ன பண்ணுவேன், சந்தோஷமா இருக்கிற நேரத்துல ஆமா இந்த பையன் நான் முன்ன பின்ன பார்த்தது இல்லையா, அந்த பார்த்தா முத முத பாக்குறேன்னா ஆகா இந்த பையன் நம்ம வீட்டு காலம் பார்த்தது கிடையாது, இப்படி ஒரு பையன் நமக்கு கிடைச்சிருக்கே, இதை சும்மாவா விடுறதுன்னு நான் சந்தோஷமா இருக்கிறப்ப கொஞ்சோண்டு சில்லற காசை கொண்டு அதுக்குள்ள போட்டு விட்டுருவேன்.
ஆ புதுசாக பார்க்குறீங்க. ம் ஆ சரி.
போட்டு விட்டோன்னே ஏன் பொண்டாட்டி என்னைய தாண்டினாவா, அவ என்ன சொல்லுவான், ஆகா நான் வளர்த்த சீமா இம்பிட்டு காலமா இந்த பை சும்மா தானே கிடந்துச்சு, நான் வளர்த்த சீமா இன்னைக்கு தானே கொண்டாந்து இப்படி போட்டிருக்காரு, ஆகா இதை சும்மாவா விடுறது அப்படின்னு அவ என்ன பண்ணுவான், அதை கொஞ்சம் கொஞ்சமா பெருக்கி பெரிய தொகையா கொண்டாந்து எனக்கிட்ட கொடுப்பான்.
எப்படியா உண்மையாவே சொல்றேன், இந்த மாதிரி யாரும் அட கையை விடியா, அட கையை விடியா, அட கையை விடு, கையை விடு, அட விடுயா, கையை விடியா. என்னப்போ சந்தோஷத்துல பிடிச்சதே தெரியல, நீங்க கோச்சுக்காதீங்க.
ஆத்தாடி நாரதரை கூட்டி வாங்கன்னா விஸ்வாமித்திரரை கூட்டி வந்திருப்பிய போல் இருக்கு.
சந்தோஷமியா, நீங்க கோச்சுக்காதீங்க. யா ரொம்ப அழகா தெளிவா ஒரு விளக்கம் சொன்னீங்க, ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கு.
சொல்லுங்க சார். எப்படி?
நான் திருமணம் பண்ணி வரும்பொழுது அவங்க வீட்டில இருந்து ஒரு பைய கொண்டு வருவாங்கன்னு சொல்லும்போதே நான் என்ன பையன்னு கேட்டேன், நீங்க தோல் பைன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா ஆமா
இங்க பாருங்களேன், வரும்பொழுதே அங்கிருந்து வரக்கூடிய அந்த தோல் பைன்னு சொன்னீங்களே பார்த்தீங்களா, அதுதான் கற்பப்பை.
ஆமா ஓ
பையூரிலே பிறந்து பாலூரிலே வளர்ந்து மெய்யூர் போவதற்கு வேதாந்தம் நீ எறியேன், அந்த மெய்யூர் போவதற்கு வேதாந்தம் நீ இருந்தால் பையூரும் மெய்யூரும் பாழாய் முடியாதோ. எவ்வளவு அழகாக சொன்னார்கள் பாத்தியா. அந்த பையூரு என்று சொல்லக்கூடிய கற்பப்பை என்ற ஊர், அந்த பையில நீங்க கொஞ்சம் சில்லற காசை போடுறோம்னு சொன்னீங்களே, அங்கதாங்க யோசிச்சேன்.
ஆமா ஆமா. என்னென்ன?
ஒரு ஆணும் பெண்ணும் கூடும் பொழுது ஆணிடம் சுரப்பது சுக்கிலம் என்றும் பெண்ணிடம் சுரப்பது சுரோனிதம் என்றும் கூடும் பொழுது ஆண்களுக்கு சுக்கிலம் அதிகமாக சுரந்தால் பிறக்கும் குழந்தை ஆண் குழந்தை, பெண்ணுக்கு சுரோனிதம் அதிகமாக சுரந்தால் பிறக்கும் குழந்தை பெண் குழந்தை.
ஓ ஆ
ஆணுக்கும் பெண்ணுக்கும் சுக்கிலமும் சுரோனிதமும் சரிசமமாக சுரந்தால் ஒன்ன மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும், ஒண்ணு மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும்.
என்ன மாதிரியா? ஒண்ணும் அப்படித்தானே.
இருவருக்குமே சுரக்காவிட்டால் குழந்தை பிறக்காது. இதுதான் நடைமுறை, இதுதான் இதுதான் இயல்பு.
ஆமா சரி சரி.
இருவருக்கும் சுக்கிலம் சுரோனிதம் சுரந்தால் தானே குழந்தை.
ஆமா ஆமாம் ஆமாம், பிறக்காது.
இல்லைன்னா குழந்தை பிறக்காதுல்ல. அந்த பையூருன்னு சொல்லும்போது சுக்கிலம்னு சொன்னீங்களே, அதுதாங்க சில்லற காசு.
ஆமாம். ஓ,
அந்த சில்லற காசை கொண்டு போய் கர்ப்பப்பையில உள்ள போடுறீங்க.
போடுறோம்.
அந்த சுக்கிலம் என்ன செய்யும்? அந்த அணு என்பது அப்படியே கூடி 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 குழந்தை உருவமாக மாறும்.
ஓ,
குழந்தை உருவமாக மாறி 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 அப்படியே பெரிய உருவமாக மாறும். நீங்க சொன்னீங்களே சில்லற காசு பெரிய உருவமா வந்துச்சுன்னு, அதுதாங்க குழந்தை செல்வம்.
ஆமாம் ஆமாம்
சில்லற காசை பணத்தை என்ன சொல்லுவோம்?
ம், ஆமாம்.
செல்வம்னு சொல்லுவோம். எத்தனை செல்வங்கள் இருக்கலாம் ஒரு மனிதனுக்கு. சொத்து சுகம் இருக்கலாம், பணங்காசு இருக்கலாம், எவ்வளவு வீடு வாசல், பழக்க வழக்கம், பங்காளி அங்காளி மாமி மச்சான், எத்தனை உறவுகள் சொந்தங்கள் இருக்கலாம், செல்வங்கள் இருக்கலாம்.
சரி.
ஆனால் ஒரு மனிதனுக்கு குழந்தை செல்வம் என்று ஒரு செல்வம் இல்லை என்றால் அவன் மனது எவ்வளவு வேதனைப்படும் தெரியுமா? வெளியிலே செல்லலாம், போன வேலை முடியாமல் இருக்கலாம், கவலையோடு வீட்டுக்கு வரலாம். வீட்டுக்கு வரும்போது, வீட்டுக்கு பக்கத்தில் வரும்போது குழந்தையுடைய அழுகை சத்தமோ சிரி சிரிப்பு சத்தமோ அழுகை சத்தமோ இங்கிருந்து கேட்கும் பொழுது எல்லா கஷ்டங்களையும் வெளியில விட்டுட்டு அந்த குழந்தையை கட்டி அணைச்சு அந்த தூக்குவான் பார்த்தீங்களா?
ஏ அப்பா அப்பா எனக்கு என்னம்மா வாங்கிட்டு வந்த அப்படின்னு கேட்டுச்சுன்னா சந்தோஷமா இருக்கு. ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமாம் ஆமாம்.
குழல் இனிது யாழ் இனிது என்பதறிந்த மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று சொன்னார்கள்.
நல்லா.
திருவள்ளுவர் எப்படியெல்லாம் எழுதியிருக்கிறார்.
ஆ, குழி ஆள்.
அப்படி என்று குழந்தைகள் என்பதை குழந்தை செல்வம் என்று ஒன்று இருக்க வேண்டும் என்றால் அப்படியெல்லாம் இருக்க வேண்டும் தான் அந்த செல்வமா பெரிய தொகையா கொடுக்குறான்னு சொல்றீங்களே, அதுதாங்க குழந்தை செல்வம். நீங்க சொன்ன பைய கற்ப பைய, நீங்க போட்டீங்களே சுக்கிலம் என்று சொல்லக்கூடிய செல்ற காசு, அதை பெரும் செல்வமாக மாற்றி உங்கள்ட்ட பெரிய தொகையா கொடுத்ததாங்க குழந்தை செல்வம். இதை எவ்வளவு அழகாக நாகரிகமாக நகைச்சுவை கலந்த நாகரிகமாக கூறினீர்களே, அதற்கே நான் சந்தோஷப்பட வேண்டும். சந்தோஷ மகிழ்ச்சி. கையுடியா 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 முதல்ல.
ஐயோ ஐயோ, போதும் போதும், உங்கள்கிட்ட ஒரு தவணை கொடுத்த கையே போதும். ஆஹா, நம்ம ஒரு பையன் நினச்சிக்கிட்டு சொல்றான், அவர் ஒரு பையன் நினச்சிக்கிட்டு சொல்றாரு. சரி,
தோல் பைங்கிறது கற்பப்பை தானே,
காக்காவை கரை பணம் கூட விழுந்தவன்.
கற்பப்பை தானே.
அது நீங்க சொல்றீங்க கர்ப்ப பையன், அது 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 அந்த பையன்.
சில்லற காசுன்னு சுக்கிலம்
ஆமா ஆமா ஆமா, சுக்கரம் சுக்கரம் சுக்கரம்.
பெரிய தொகையா கொடுக்குறது குழந்தை செல்வம் தானே.
குழந்தை செல்வம், குழந்தை செல்வம். ஆமா ஆமா, அதுதான் அது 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 அதுதான்.
அதுதான் சொன்னீங்க. குழல் இனிது யாழ் இனிது என்பது
ஆமா, நாங்க கட்டிங் போட்டோம்னா இன்னும் அதை விட குரல்லாம் நல்லா சொல்லுவோம்.
குழல் இனிது யாழ் இனிது என்பதற்கு மக்கள் மழலை சொல் கேளாதவர்.
ஆமா ஆமா, அதே தான் அந்த குழந்தை தான், அந்த குழந்தை தான், அதே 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 அதோட விட்டுருக்காங்க.
அதுதானே அந்த குழந்தை. நீங்க அதை நினைச்சு தானே சொன்னீங்க.
ஆமா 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 ஆமா. சரி, ஆ சரி சரி சரி, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சரி விட்டுருங்க, அப்படி விட்டுருங்க.
நானும் அதை உணர்ந்தேன். அப்பா சந்தோஷமா இருக்கியா?
அப்பா
இதுவரையிலும் இந்த மாதிரி யாருமே விளக்கம் சொன்னது கிடையாது. நீங்க சொன்னீங்க, அதுக்கே சந்தோஷம்.
சரி, ஆ சரி, அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சாமி யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சாமியாரே நான் தான்.
அது பார்த்தா தான் தெரியுது சாமியார் மாதிரி.
அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டே அப்புறம் கேட்குறீங்க.
தெரிஞ்சதுனால தான் கேட்குறேன், சாமி யாருன்னு.
கேளுங்க. சாமியார் தாப்பா. என்ன
ஏய், ம், அதை கேட்கல, சாமி யாருன்னு கேட்டேன்.
சாமியார் நான் தான்.
அட கடவுளே, அதை கேட்கல சாமி, சாமி யாருன்னு கேட்டேன்.
சாமி யாரு நான் தான்.
நீங்களுமா? எப்போ
என்ன நீட்டி கேட்டியா அந்த கட்டவரில் வச்சுக்கிட்டு சாமி யார் நான் தான்.
இப்படியா? சரி சரி. நீங்க யாருன்னு கேட்டேன். ஏன்னா நாட்டுல பல வகை சாமி தெரியுது.
பழஞ்சாப்பிட்ற சாமியா?
இல்ல சாமி, பல வகை விதவிதமான சுவாமி.
விதவிதமான சாமி.
ஆமா, கோயில் உண்டியில திருடுற சாமி இருக்கு, கஞ்சாவை கசக்கிற சாமி இருக்கு, ஆப்பிடுற பொம்பளைய கற்பழிக்கிற சாமி இருக்கு, குடும்ப வாழ்க்கையை வேணாம்னு வெறுத்து ஓடி போற சாமி இருக்கு.
ம் பாரா நாராயணா சிச்சி. ஆ
எனக்கு இந்த நாடே தேவையில்லை, எனக்கு என்று ஒரு தனி நாடு கைலாசா கைலாசா, என்னை பார்ப்பவர்கள் அங்கு வந்து பாருங்கள் என்று தனிநாடு கேட்கக்கூடிய சாமியும் இருக்கு.
ஆ பலே ஆ
எண்பது எண்பது லட்சம் ரூபாய் வாகனத்தில் இருபது வெளிநாட்டு இளம் பெண்களோட மகா சிவராத்திரி என்று ஒரே ஆட்டம் பாட்டமா திரிகிற சாமியம் இருக்கு.
ஆ பலே பலே. ஆ
இப்படி பல சாமி திருற நாட்டுல நீங்க வந்திருக்கிறீங்களே, நீங்க எப்படி சாமின்னு ஒரு சந்தேகம்.
பார்த்தீங்களா எவ்வளோ சிறப்பாக சொல்றீங்க, எனக்கு கூட தெரியலப்பா. அத்தனை விதத்தையும் அழகாக வரிசைப்படுத்தி சொல்றீங்களே.
ஆமா ஆமா,
நான் உங்கள்ட்ட ஒரு சந்தேகம் கேட்குறேன், அந்த சாமியை பின்னால நீ போனியா இல்லை ஓன் பின்னால் அந்த சாமியெல்லாம் வந்தாங்களா?
எனக்கு என்ன கிறகமா அவங்க முன்னாடி திருறதுக்கு?
இல்லை அதை பற்றி நீங்கள் தெளிவாக சொல்றதுனால நான் கேட்குறேன்.
இல்ல நாட்டுல தெரியுறாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதனால கேட்கிறேன்.
அப்படிப்பட்ட சுவாமி நான் கிடையாது.
அதை விட மோசமா
மோசமான நான் சொன்னேன். சோஸ்திர பிரியா சூர்யா அபிஷேக பிரியா சிவா அலங்கார பிரியா விஷ்ணு கனிப்பிரியா கந்தா என்பது போல் கலகப்பிரிய நாரதரையினுடைய நாம் நாரதரியா
மேலோகமாஜி நாரதர் என்று சொல்லுவார்களே, அது தாங்கள் தானா?
நான் தானே, நானே தான்.
ஆஹா ஆஹா ஆஹா, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்.
நல்லாரியா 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 நல்லாரியா
ஆஹா, இந்த மனித ஜென்மம் எடுத்ததனுடைய பலன் இந்த கார்கமல மாநகரத்தில் இன்னைக்குத்தானே சாமி நான் அடைஞ்சேன்.
புண்ணியம் பெற்றிருக்கியா? ஆ
ஆஹா ஆஹா, யாருக்கும் காண கிடைக்காத பாக்கியம், உங்களை பார்த்துட்டனே பார்த்துட்டனே பார்த்துட்டனே, அதுவும் உசுரோட பார்த்திருக்கனே உசுரோட பார்த்திருக்கனே.
சந்தோஷம் சந்தோஷம். ஆஹா மன மகிழ்ச்சியா.
ஆஹா ஆஹா.
ஏய் நான் என்ன செத்த போனமா வந்து நிக்கிறேனா?
என்ன சாமி?
கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்க?
இல்ல சாமி,
அதெல்லாம் உசுரோட பார்த்துருக்க ஏய் என்ன உயிரோட வைக்கல, நான் செத்தக்கு அப்புறமா நினைக்கிறியா?
ஐயோ நான் அப்படி, ஐயோ அதை சொல்லல, நான் உயிரோட உங்களை பார்த்திருக்கனேன்னு சொல்ல வந்தேன் சாமி.
கொன்னு என்ன பேசுற நீ? மொட்டை மொட்டையா சொல்லாத, நீ உயிரோட கீழே என்ன பாரு.
ஆமா ஆமா, கோவப்படாதீங்க, நாங்க மனித ஜென்மங்கள் சாமி, நீங்க மனுஷனா?
அப்படி சொல்லுங்க அப்படி சொல்லுங்க. சரி, ஆமா ஆமா.
மனுஷன் மனிதனா?
ஏய் என்ன நினைச்சு நோக்கத்துக்கு பேசுற?
இல்ல இல்ல மனிதனா இல்ல இல்ல, நாங்க மனிதன்.
உயிரோடங்கிற இப்ப மனுஷன் நான் கேட்கிற? நீ மனிதர்கள், நாங்கள் மனிதர்களா?
ஆமா ஆமா, அதைத்தான் சொல்றேன், எல்லாரும் மனிதன்.
தெய்வங்களுக்கு உகந்தவர்களையா?
ஆ
ஞானிகள் முனிவர்கள் சித்தர்கள்லாம் பார்த்தீங்களா, தேவர்கள்லாம் பார்த்தீங்களா?
ஆமா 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 ஆமா, அந்த வகையில நாங்கள் எல்லாம் சோத்தால் அடிச்ச பிண்டங்கள்.
அது அந்த வகையில். ஆமாம்,
இந்த ஒரு சமயத்துக்கு தான் நான் அந்த கத்து கத்திக்கிட்டு கிடக்கிறேன்.
கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கிற நீ.
வீட்டுல நான் இங்க ஒரு சானுக்கு இங்க இந்த கத்து கத்துறேன். வீட்டுல போய் பாருங்க, மூணு பேரும் மூணு ரூம்ல ஏசி போட்டு படுத்துங்கிறாங்க. என்ன ஒன்ன சொல்றியே?
ஆ பார்த்துங்க. அப்புறம் பெத்து போட்டால் பிள்ளை, அப்புறம் பிள்ளைகளுக்கு தனியாக ஏசி போடுறதா இல்லையா?
ஆமா, அது அதுகளாவது சந்தோஷமா இருக்கிறது.
ஆ
நாங்க சோத்தா, நீங்க நீங்க சோத்தையா திங்கிறீங்க.
ஏய்,
இல்ல சோறு திம்பீங்க
என்ன வர வர வாழைப்பழத்துல ஊசி ஏற்றுற மாதிரி பேசுற?
இல்ல சார்,
முதல்ல உசுரோட வாத்தம்னு சொல்ற, ஒரு மனுஷனா கேட்குற? சோத்தால் அடைச்ச புண்டா சோத்தா திங்க கேட்குற?
இல்ல சோறு சாப்பிடுவீங்களான்னு கேட்க வந்தேன்.
யார் நீ சோறு சாப்பிடுவீர்? நாங்களாம் காற்றை புசி கூடியவர்கள். பத்து வகை காற்று, பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கிரீகரன், கூர்மன், தேவத்தன், தனஞ்சய, பத்து வகை காற்று, காற்றை புசி கூடியவர்கள்.
காத்து காத்த காத்த காத்து குடிக்கிறதுக்கே எவ்வளவு சவுடலாம்.
நீங்க சோத்தை சாப்பிடுவீங்க, நாங்க காற்றை புசிப்போம். போதுமே? டேய், நீ சோத்தை திங்கிறவன், நீ சோறு தின்னி.
இல்ல இல்ல, நீங்க காத்து குடிக்கி நல்லா இருக்கு, இந்த பேரே வச்சுக்கலாம்.
என்னன்னு?
சோறு தின்னி காத்து குடிக்கி நல்லா இருக்கு இந்த பேரு.
டேய், சோறு தின்னி பாப்பு.
காத்து குடிக்கி நாரதர், சோறு தின்னி பாப்போன், நல்லா இருக்கு இந்த பேரு. ஆமா, எங்க இருந்து வாரீங்க?
மேலூர்ல இருந்து வர்றேன்.
இப்ப நடுவூர் வந்திருக்கே, கீழே பாவியலாம், கீழே போனா வந்துருவிய.
ஆமா, போவேன், மறுபடியும் வருவேன். ஆனா நீங்க போனா வர முடியாது.
ஏன் இப்படி?
ஆமா, ஏணி படி, அப்புறம் கீழே படி, மேலே படின்னு போனா முடிஞ்சு போச்சு.
ஆ
ஆத்மா இல்ல, அது மட்டும் வெளியில வரேன்.
ஓ ஆமா ஆமா, அதோட சோழி முடிச்சு.
சரீரம் இருக்குல்ல, அது உள்ள போயிடுறேன். அவ்வளவுதான் முடிஞ்சேன்.
ம்,
சூட்சம சரீரம், ஸ்தூல சரீரம். ஸ்தூலம் உள்ள போயிடுறேன், சூட்சமம் வெளில வந்துடுறேன். அவ்வளவுதான்.
கல்யாணம் காட்சி எதுவும்
எனக்கா கிடையாது. இல்ல, கல்யாணம் ஆகலை.
இல்லையா? ஏன் ஏன் நல்லா தானே இருக்கியே, எவனும் பொண்ணு கொடுக்கலையா?
ஏய், கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு. நான் போய் உங்கள்கிட்ட போய் சொல்லுவேண்ணா?
அதைத்தான் கேட்குறேன்.
கல்யாணம் ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை, கல்யாணம் ஆகலை. எப்படி உங்கள்கிட்ட போய் சொல்லுவேன்? கல்யாணம் ஆகலை, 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 ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆச்சா ஆகலையா? ஆகலை. இல்லை, அப்புறம் அதை சொல்ல வேண்டியதானே. ஆகலை.
மூன்று ஆசை வெறுத்தவன், மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூன்று ஆசை வெறுத்தவன்.
மூணு
கல்யாணமே வேணான்னு விட்டுட்டேன்.
ஏன் ஆட்சியை வெறுத்திருக்கீங்க?
வேணான்னு விட்டாச்சே. ஆ ஆமா, ஆசை.
வெறுத்துட்டீங்களா? அந்த மூணு தானே வாழ்க்கைக்கு முக்கியம், உடம்புக்கு முக்கியம். அது எப்படி நீங்க வெறுத்தீங்க? அது எப்படி வளரலையா? நீங்க வளர்த்துக்கலையா?
ஏய்
இல்ல அது இல்லாம எப்படி வாழ முடியும்? அந்த இல்ல இல்ல கற்பனை பண்ணி பாக்குற இடம் இல்ல.
ஏய், என்ன பேசுற நீ? கிறுக்குத்தனமா வச்சிருக்க.
இந்த மூணு இல்லைன்னா அந்த இடம் மொட்டை டீர்ல இருக்கும்.
ஏய், நீ நீ எதை நினைச்சு சொல்லுகிறீ?
இல்ல வாழ்க்கையே மொட்டை டீர்னு போயிருமே சாமி.
நேர் மண்ணிலே நிற்கலாம், மண்ணை அபகரிக்க கூடாது.
ஓ சரி, ஓ
பொன்னை பார்க்கலாம், பொன்னை அணியக்கூடாது.
சபாஷ்
பெண்ணை பார்க்கலாம், பெண்ணை அனுபவிக்க கூடாது. மண், பெண், பொன் மூன்றும் இருக்கிறது. அது மேல எனக்கு நாட்டம் கிடையாது. அதை வெறுத்துட்டியா நானே?
சபாஷ் சாமி. ஆஹா, இப்படி பெரிய மாதிரி பேசினாலும் எனக்கு புரியும். இருந்திருக்கு சித்தப்பா, இருந்திருக்கு. இவர் இதனால தானே நமக்கு பிரச்சனையெல்லாம் வருதுன்னு இவர் மனம் வெறுத்து அதை புடிச்சு அறுத்து தூக்கி எரிஞ்சுட்டார்.
அறிவு உனக்கு அறிவட்ட முண்டம். அறுத்து வெறுத்து தூக்கி எறிஞ்சான் சொன்னேன் நானே. மூன்று ஆசை வெறுத்தவன் சொன்னையா நானே? வெறுத்தவன் சொன்னா அறுத்தவன் சொன்னா சவுட்டு பயிலான நீ முட்டா போல.
வெறுத்தவன் அறுத்தவன் கிடையாது. மண்ணிலே நிற்கலாம், மண்ணை அபகரிக்க கூடாது. பொண்ணை பார்க்க பொண்ணை அணியக்கூடாது, பெண்ணை பார்க்க அனுபவிக்க கூடாது. நாட்டம் கிடையாது எனக்கு.
சரி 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 சரி. அது எப்பவுமே அது உங்களை சொல்லி கோளாறு இல்லை சாமி.
கோவம் வர்ற மாதிரி பண்றியா என்ன? ஆமா.
எப்பவுமே இல்லாத ஆள்கிட்ட கேட்டோம்னா கோபம் வரத்தேன் செய்யும்.
ஆ
பணம் இல்லாதவன்கிட்ட போய் கடன் கேட்டு பாருங்க, மயிறு எனக்கிட்டே காசு இல்லைன்ற என்ன மயிர் கடன் வந்து கடன் கேட்கிறேன்னு கோபம் வரத்தேன் செய்யும்.
ம்
அவர்கிட்ட மூணு இல்லை, அவர்கிட்ட போய் அதை பத்தியே பேசினோம்னா கடுப்பு வரத்தேன் செய்யும்.
ஜெய்,
விட்டுருவோம், அது வேண்டாம். அது உங்க இல்லை இல்லை சொல்றேன், இல்லாத ஆள்கிட்ட அதை பத்தி பேசக்கூடாது.
பணத்துக்கு ஆசை இருக்கா? ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஆமாங்கிறேன்.
பிள்ளை விட்டி எதுவும் இருக்கா?
கல்யாணம் ஆகலைங்கிற பிள்ளை விட்டு எப்படியா இருக்க?
இப்ப கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் பிள்ளை பக்கிறானாக்கும். அவன் அவன் கருவக்காடு வைக்கப்படணும்னு வேப்ப முத்து முதுக்கிற மாதிரி பிதுக்கி தள்ளிக்கிட்டு இருக்கான் நாட்டில். உங்க மாதிரி சாமியாருக்கு ஆச்சிரமா வச்சு அட்டி நொறுக்கி அள்ளிக்கிட்டு இருக்கான். என்னதான் கண்டிய வாழ்க்கையில? இல்லை நமக்கு என்ன சிலையா வைக்க போறாங்க? ஒரு ஆசிரமத்தை ஆரம்பிச்சு விடுங்க. நம்மளோட கூட பழைய வண்டி ரெண்டு மூணு கிடக்கு தள்ளி விடுறேன், வச்சு ஆரம்பிச்சு விடுவோம். அப்புறம் புது வண்டியெல்லாம் வந்துடும், பிக்கப் பண்ணிக்கலாம். வாங்க சாமி.
இன்னும் நீ
ஆமா, நீங்க தான் மட தலைவர், நான் வந்து செயலாளர். நம்ம ரெண்டு பேரும் தலைவர் செயலாளர். வாங்க சாமி, ஆரம்பிப்போம் மடம்.
இன்னும் நீ அந்த பழைய வண்டியை விடலை.
ஏ சாமி, ஏ சாமி, அதெல்லாம் சும்மா எனக்கு வச்சு ஆரம்பிப்போம்ன்றேன்.
ஏய், கல்யாணம் ஆகலைங்க பிள்ளை ஊட்டி இருக்குமா?
என்ன சாமி,
பிள்ளை இல்லை எனக்கு.
பிள்ளை இல்லையா?
இல்லை இருக்கு. ஆமாம்மா இருக்கு எனக்கு கல்யாணம் பிள்ளை இருக்கு, பிள்ளை இருக்கு இருக்கு.
இருக்கா இல்லையா?
இல்லை இல்லை, நான் போய் உங்கள்கிட்ட போய் சொல்லணும்னா கல்யாணமே ஆகலை.
ஐயையோ, இது என்னடா கதை, வரும் வராது கதையாவில் இருக்கு.
இப்போ இல்லை, ஆரம்பத்தில் இருந்தது.
ஆ, இப்ப எதுவும் இப்ப எதுவும் இல்லை.
நான் பண்ணேன் இல்லை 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 இல்லை, நான் இப்போ என்ன மரியாதை அறுபது பிள்ளை பார்த்தது அது வேற விஷயம். ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கிடையாது கிடையாது, சும்மா தான் இருக்கேன்.
ஆ, இப்ப அப்படியெல்லாம் இல்லை, இப்ப சும்மா தான் இருக்கே.
மூன்று ராசி வச்சு
என்ன கையில ஏதோ கட்டை ஒன்று வச்சிருக்கிறதுக்கு
இது பாட்டுக்கு இசைக்கக்கூடிய கட்டை.
யார் பாட்டு கட்டு?
ஓம் நமோ நாராயணன்னு சொல்லக்கூடிய மந்திரத்தை ஓது பண்ணலாம், இசைக்கக்கூடிய கட்டை. ஏன் பாட்டுக்கு அடிப்பேன்?
அடுத்த ஆள் பாட்டு கடிக்கிறது.
கிடையாதுல.
கொள்கையோட வாழ்றீங்க, அது சரி, அது உள்ளது, அது உள்ளது.
என்னைக்குமே ஒரு கொள்கை தான், நம்மளுக்கு தனி கொள்கை இருக்கணும்ல. ஆமா ஆமா ஆமா, தெரியும்ல.
ஆண்டவனுக்கு தெரியும். ஆமா, எல்லா கதவையும் சாத்த மாட்டேன். ஒரு கதவை சாத்தினா ஒரு கதவை திறந்து விடுவேன்.
ஆ அப்படி சொல்லுங்க. ஆ
உங்களுக்கு கல்யாணம்ங்கிற கதவை அடைச்சு விட்டாங்க, இப்ப கையில கட்டையை கொடுத்து விட்டுட்டாங்க.
ஆ
நீங்க அப்படியே நாராயணா நாராயணான்னு அடிச்சுக்கிட்டே திரிறீங்க.
அறிவட்ட முண்டா, அறிவட்ட முண்டா, நாராயண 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 அடிப்பாங்க.
ஐயோ, என்ன ஆக கிழிஞ்சு தொங்கிரும். இந்த அடி அடிக்கிறது நைவ
நான் பேசிட்டு இருக்கீங்க, நானும் ஒரு தான் பதில் சொல்றேன். நாராயண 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 சின்ன பண்ணிட்டு போயிடலாம் முட்டாப்பல.
படபடன்னு வருது.
நாராயணா இன்னும் பாராயணம் நலம்.
கடைசியில் அப்படி வந்துரும் சாமி, நாராயணா நாராயணா அப்படியே சுணங்கி படுக்க வச்சு
அனுபவம் நிறைய இருக்கு உனக்கு.
கொஞ்சம் நஞ்சமா.
இப்ப அந்த அனுபவம் மட்டும் தான் இருக்கு உனக்கு, வேற அனுபவம் இருக்காது. என்ன பாட்டு இசைக்கூடிய கட்டை, ஓம் நமோ நாராயண சொல்லக்கூடிய மந்திரத்தை இசைக்கும் பொழுது இசைக்கக்கூடிய கட்டையா, சப்ததார கட்டையா
அது சரி, அது சரி. இப்ப நான் என்ன தப்பாவா சொன்னேன்? உங்களுக்கு பகவானுடைய நினைப்பு இந்த மனசுல வரும்.
வர்றேன்
அந்த பகவான் நினைப்பு வர்றப்ப இந்த பக்தியாகப்பட்டது அப்படியே பீரிட்டு எழும்.
பீரிட்டு எழும் அப்படி சொல்லியா?
அப்படி பீரிட்டு எழுறப்ப இந்த கட்டையை வச்சுக்கிட்டு நாராயணா நாராயணா அடிச்சுட்டு போக.
கொன்னே விடுவேன். பீரிட்டு எடுக்கும்போது அடிச்சுக்கிட்டே இருக்காங்களா?
உங்க அப்பா யாரு இருக்காரா?
இருக்காரு இருக்காரு. ஆமா,
அவர் யாரு? அவர் பேர் என்ன?
எங்க அப்பா பிரம்மா படைக்கிறார்ல, உலகத்துள்ள எண்பத்தி நாலு சிவராசியம் படைக்கின்றார்.
என்ன பண்றாரு? என்ன பண்ற? ஓ, எல்லாத்தையுமே உங்க அப்பா தான்,
நான்கு யோனி எடுக்கை தொட்டு எண்பத்தி நாலு சிவராசியில் எங்க அப்பா படைக்கிறார்.
எல்லாத்தையும் உங்க அப்பா தான் படைச்சார். ஓ, மண்ணை படைச்சது, ஓ,
ஆ, எங்க அப்பா தான் பாரு.
பெண்ணை படைச்சது, ம், என்ன படைச்சது?
எங்க அப்பா, ஆ, எங்க அப்பா தான்.
மாரியா,
அப்புறம் சும்மாவா? எங்க அப்பா சாதாரணப்பட்டவர?
எல்லாத்தையுமே உங்க அப்பா தானா?
எல்லாத்தையும் எங்க அப்பா தான். ஆ,
எங்க வீட்டு மாடு கண்ணு ஓட்டுச்சு, அது மாட்டையுமா உங்க அப்பானா உயரமா இருக்குமே, எப்படி செய்வாரு?
எங்க அப்பா தான். ஆமா ஆமா.
இப்ப
மாட்டியா கட்டி ஏறிக்கிட்டு செய்யா?
அப்புறம் நீங்க தானே சொன்னீங்க மாட்டை செய்யறாரு புள்ள இருக்குது.
மாட்டை படைத்தவங்க அப்பா தான், கன்றை படைத்தவங்க அப்பா தான். போதுமா?
மாடு கண்ணு ஒண்ணா.
எல்லாத்தையும் படைச்சவங்க அப்பா தான்.
ஓ,
ஆ,
ஆடு குட்டி போடுறது, ஆடு மாடு ஒண்ணும் விடுறதில்ல.
எங்க அப்பா அனைத்து ஜீவராசம் படைப்பதையா? ஊர்வன பதினொன்றா ஒன்பது மானிடராம் நீர்ப்பறவை நாற்கரோபத்தம் சீரிய பந்தமாம் தேவர் பதமுறாம் அயல் வகுத்து அந்த மகிழ்ச்சியில் தான் நாளை எண்பது நாள் சீரதை படைக்கிறார். இங்க பாருங்களே, ஆழத்திலே இந்த ஞானத்திலே வரும் காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரம்மன் தான் இருந்து வாசி பிடிக்கின்றான், பிண்டம் பிடிக்கின்றான். எங்க அப்பன் பிண்டம் பிடித்து போற, உங்க அப்பன் தெண்டத்து குளிக்க இந்த கண்டத்தில் முண்டமாக வந்தார். உதாரணமா சொல்ல போனா ஊரறியை சேர்ந்த உங்க அப்பா ஒருத்தருக்கும் தெரியாம செய்யற எங்க அப்பாயா?
ஆ சரி. ஓ, இந்த உடம்ப கொடுத்தது எங்க அப்பன், இந்த உடம்புக்குள்ள ஓடக்கூடிய உசிரை கொடுத்தது உங்க அப்பன்.
ஆமா, எங்க அப்பா தான்.
சாபாஷ்.